தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, விஓ போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான தமிழ் பாடக்குறிப்புகளை பெறுவதற்காக PVNET CAFE சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தமிழ்நாடு அரசின் சமச்சீர் பாடம் 7ஆம் வகுப்பு முதல் பருவம் இயல் 1. நாம் இந்த இயல் 1இல் பார்க்க இருக்கும் பாடப்பகுதிகள் ஒரு vazhthu, செம்மொழி தமிழ், ஊரும் பேரும். நம்ம கொடுக்கப்பட்டுள்ள vazhthu பகுதியை எழுதியவர் திரு we. Kalyana Sundaranar. Thiruvarur Virudhachalanar மகனார், சுருக்கமே thiruvika. இவருடைய பெற்றோர் பெயர் விருதாச்சலனார், சின்னம்மையார். பிறந்த ஊர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துள்ளம் என்னும் ஊர். இவ்வூர் தற்போது தண்டலம் என அழைக்கப்படுகிறது. இவ்வூர் சென்னையை அடுத்துள்ள போரூருக்கு மேற்கே உள்ளது. இவர் தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டார். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர். இவரின் தமிழ் நடையை போற்றி tamil thenral என சிறப்பிக்கப்படுகிறார். இவர் சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். இவருடைய காலம் 26/8/1883 முதல் 17/9/1953 வரை. vazhthu பகுதியில் இடம்பெற்றுள்ள இப்பாடல், நம்ம கொடுத்துள்ள பாடல் thiruvika இயற்றிய pothumai vettal என்னும் நூலில் போற்றி என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. போற்றி என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் தெய்வ நிச்சயம் முதலாக போற்றி ஈராகன கடைசியாக மொத்தம் 44 தலைப்புகளில் 430 பாக்களால் ஆனது. பாக்கள் என்பது இங்கு பாடல்களை குறிக்கும். அதாவது இந்த பொதுமை வேட்டல் என்ற நூல் நாடு, மதம், இனம், மொழி, நிறம் அனைத்தையும் கடந்து உலகத்தை ஒரு குடும்பமாக கருதுவதே பொதுமை வேட்டலாகும். பண்ணினை இயற்கை வைத்த பண்பனே போற்றி போற்றி, பெண்மையில் தாய்மை வைத்த பெரியனே போற்றி போற்றி, வன்மையை உயிரில் வைத்த வள்ளலே போற்றி போற்றி, உண்மையில் இருக்கை வைத்த உறவனே போற்றி போற்றி. அதாவது இங்கு பண் என்றால் இசை, வன்மை என்றால் கொடைத்தன்மை, போற்றி என்றால் வாழ்த்துகிறேன். இசையை இயற்கையோடு இணைந்த பண்பாளனே, பெண்களுக்கு தாய்மையால் பெருமை சேர்த்த பெருமைக்குரியவனே, கொடைத்தன்மையை உயிரினங்களுக்கு தந்த வள்ளல் தன்மை உடையவனே, உள்ளத்தில் உண்மையை வைத்த உறவுடையாளனே, உன்னை வாழ்த்துகிறேன் என்று கூறுகிறார். இந்த பகுதி நாம் அடுத்த பகுதியில் பார்க்க இருப்பது தமிழ் செம்மொழி ஊரும் பேரும். அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.